உடையார் பாகம் 5, அத்தியாயம் 25. தஞ்சை நகரத்து இளைஞர்களும் மத்திம வயதினர்களும் ஆர்வப்பட்டார்கள். அடே, இங்கு வா, நாம் வயல்வெளிகளினூடே நடந்து அவரை பின்தொடர்ந்து அரசரை தாண்டி காவிரி கரைக்கு போய்விடுவோம். அங்கு பெரும் படை கிளம்புகிறதாமே, அதை வேடிக்கை பார்ப்போம். பெண்களை விட்டுவிட்டு அவர்கள் மட்டும் ஓட்டமும் நடையுமாக வயல்வெளிகளினூடே காவிரி கரை நோக்கி விரைந்தார்கள். கரந்தையிலும் பள்ளி அக்ரஹாரத்திலும் அதை தாண்டிய சிறு சிறு கிராமத்திலும் ஆற்றங்கரை ஓரமாக பெரும் படைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அந்த பகுதியில் இருந்த கருமார்கள் கடைசி நேரத்து கூர்மையை ஆயுதங்களுக்கு செய்து கொண்டிருந்தார்கள். வாழை மரங்களை நட்டு வைத்து அதை வெட்டி கூர்மையை பரிசோதித்துக் கொண்டார்கள். ஆயுதங்களை பாறையில் வைக்க வேண்டாம் என்று சொல்லி வீரர்களிடம் ஆயுதங்களை கண்ணில் ஒற்றிக்கொண்டு கொடுத்தார்கள். வீரர்களும் அதை கண்ணில் ஒற்றிக்கொண்டுதான் வாங்கினார்கள். கருமார்களின் பெண்கள் தண்ணீர் குடம் ஏந்தி முன்னும் பின்னும் அலைந்து கொண்டிருந்தார்கள். பெரிய தொட்டிகளில் நீர் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். இரும்பு ஜல்லடையில் போட்ட அம்பின் நுனிகள் பழுக்க காய்ச்சி ஆயிரம் ஆயிரமாக அந்த எண்ணெயில் இறக்கப்பட்டன. அப்படி இறக்கப்பட்ட போது பெருத்த வெடியோசையோடு புகை கக்கி எண்ணெய் நாலா பக்கமும் தெரித்தது. இதையெல்லாம் வேடிக்கை பார்க்க கிராமங்களிலிருந்து பல பேர் வந்திருந்தார்கள். தஞ்சையிலிருந்து திபு திபுவென்று ஜனங்கள் வருவதை பார்த்ததும் என்ன ஏது என்று கேட்காமல் அவர்களும் அந்த ஜனங்களின் பின்னே ஓடினார்கள். போர் என்று வந்துவிட்டால் உட்கார்ந்து வேலை செய்வது கருமார்கள் மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டுதான் இருப்பார்கள். கருமார்கள் மட்டுமே ஓட முடியாது என்று ஒரு பெருங்கிழவர் சொல்ல மற்ற கருமார்கள் உரக்க சிரித்தார்கள். கருமார்கள் இருந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் கூடை கூடையாக கோழி சிறகுகள், காக்கை சிறகுகள் இருந்தன. 10 மூட்டைகளுக்கு ஒரு பொன் கிடைத்தது. எதிரும் புதிருமாய் சிறகுகள் சொருகியதும் அப்படி சொருகியவனே வில் வளைத்து ஒரு அம்பை மரம் நோக்கி அடித்தான். அம்பு சீறி கொண்டு போய் மரக்கிளையை தகர்த்தது. பிறகு கீழே வந்து விழுந்தது. எல்லோரும் கை தட்டினார்கள். அவனுக்கு வேறொரு அம்பும் தரப்பட்டது. அந்த அம்பின் நுனியை பழைய துணிகள் சுற்றப்பட்டிருந்தான். அந்த அம்பின் நுனியை எண்ணெயில் தோய்த்து கொண்டான். வில்லில் தொடுத்தான். எண்ணெயில் தோய்க்கப்பட்ட அந்த அம்பை அவர்கள் பற்ற வைத்தார்கள். இப்பொழுது கொழுந்து விட்டு அந்த அம்பின் நுனி எரிந்தது. அவன் வளைத்து அம்பை விட நெருப்பு இருண்ட புகையை கக்கி கொண்டு உயரே போய் அருகிலுள்ள வைக்கோல் போரில் விழுந்தது. வைக்கோல் போரை ஆழ தைக்க சற்று நேரம் அமைதியாக இருக்க வைக்கோல் போர் புகைந்து திகு திகுவென்று எரிய துவங்கியது. அவர்கள் எல்லோரும் ஆனந்த கூச்சலிட்டார்கள். அம்பு எய்தவனை பாராட்டினார்கள். அவன் பல்வேறு அம்புகள் எடுத்து பல்வேறு இலக்குகளை சொல்லி அடித்தான். இளைஞர்களும் சிறுவர்களும் எகிரி எகிரி குதித்தார்கள். அந்த இளைஞர்களில் பல பேர் உடைவாள் வைத்திருந்தார்கள். எல்லோரும் போருக்கு போக வேண்டும் என்ற ஆசையில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சிறியவர்களாக இருந்தபடியால் அவர்களை போருக்கு அழைத்து போகவில்லை. நாமாக போனால் என்ன என்று பல பேர் அங்கே பேசிக்கொண்டார்கள்.
ஆனால் ஒருவேளை மாட்டிக்கொண்டால் நிச்சயமாக பிரம்படி விழும். உணவு ஒரு பிரச்சனை. போர் நோக்கி போகும்போது குறிப்பிட்ட அளவுதான் உணவு எடுத்துக்கொண்டு போவார்கள். வீரர்களுக்கே அது சரியாக இருக்கும். நமக்கு சோறு போட வேண்டும் என்றால் அது அதிகாரிகளுக்கு சிரமம்தானே. நம்மை கோபமாக துரத்துவார்கள். அதுவும் தவிர இந்த கிராமங்களை, சோழ தேசத்தை நம்மை தவிர வேறு யார் காப்பாற்றுவார்கள் என்றெல்லாம் அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். வில்லோடும் எஃகு இறகும் பொதித்த அம்போடும் அந்த வில்லாளி நகர அவர் பின்னே நகர்ந்தார்கள். என்ன செய்ய போகிறீர்கள் என்று அவரை போய் கேட்டார்கள். அவன் காவிரி ஆற்றின் கரையில் வேகமாக ஓடி நீரில் மிதந்து போகின்ற பானையை அடித்து உடைத்தான். எதிர்பக்கமாக ஓடி மிதந்து வரும் இன்னொரு பானையையும் தூளாக்கினான். இவ்வளவு சிறப்பாக அம்பு எய்கிறீர்களே, நீங்கள் ஏன் போருக்கு போகவில்லை? எங்கள் ஊரில் உள்ளவர்கள் யாரையாவது கரித்து கொட்ட வேண்டும் என்று ஆவல் உள்ளவர்கள். என்னை கரித்து கொட்டுகிறார்கள், அதனால் நான் போருக்கு போகவில்லை என்றான் அந்த வில்லாளி. என்னவாயிற்று என்று ஒரு இளைஞன் கேள்வி கேட்க அவன் பதில் சொல்லவில்லை. ஆனால் அந்த இளைஞர்கள் விசாரித்து விவரம் தெரிந்து கொண்டார்கள். அந்த வீரர் பெயர் காரி பெருங்கனை. திருக்கோவிலூருக்கு அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். மறவர் குலத்தை சேர்ந்த அவன் அவன் இன பெண்ணை மணமுடித்து குழந்தைகளும் பெற்ற பிறகு ஒரு பஞ்சம பெண்ணோடு சேர்ந்து வாழ்ந்ததால் அவனை அவன் குடும்பத்தினரும் அவன் குடும்பத்தினரை ஊரும் தள்ளி வைத்துவிட்டது. அவன் கோபமடைந்து தன் சொத்துக்களை விற்று பெருந்தொகையை அந்த பஞ்சம பெண் குடும்பத்திற்கு கொடுத்துவிட்டு வெளியேறிவிட்டான். அதற்கு பிறகு அவன் திருக்கோவிலூருக்கு போகவே இல்லை. தஞ்சையின் எல்லையிலேயே சுற்றி வந்தான். தனிப்பட்ட முறையில் குதிரை வீரர்களுக்கு குதிரையில் நின்றவாறு அம்பு எய்வதற்கு பயிற்சி கொடுத்து வந்தான். அதற்கு காசு வசூலித்து அந்த காசில் நல்லபடியாகவே வாழ்ந்து வந்தான். பரத்தையர் வீட்டு வாசலில் குடித்துவிட்டு பாடிக்கொண்டிருப்பான் எனவும் அப்பொழுது போய் எது கேட்டாலும் கொடுத்து விடுவான் என்றும் சொன்னார்கள். குதிரைகளை மாற்றிக்கொண்டே இருப்பான் என்றும் குதிரைகளை நன்கு பழக்கி பிறகு விற்று விடுவான் என்றும் சொன்னார்கள். இதற்காகவே முரட்டு குதிரைகளை அவனிடம் விட்டுவிட்டு வந்தார்கள். அதற்கு அவன் நன்கு காசு வசூலித்தான். திருக்கோவிலூருக்கு சிலர் அவனை மீண்டும் வர சொல்லி அழைத்த போது அவன் மறுத்து மிக கடுமையான வார்த்தைகளை சொன்னதாகவும் திருக்கோவிலூருக்கு அருகே உள்ள அந்த ஊர் மயானமாகும் என்று சபித்ததாகவும் இளைஞர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவனது ஊரை பற்றி மட்டுமே பேசாமல் மற்ற விஷயங்களை பற்றி பேச அவன் குதூகலமாக இளைஞர்களுக்கு பல்வேறு விஷயங்களை பற்றி விளக்கினான். அதற்கு முன்பு அவன் மேலே சாளுக்கியம் போயிருப்பதாகவும் தெரிந்தது. பாலாறு வழியாகவும் பிறகு காவிரியை கடந்து அதற்கு பிறகு துங்கபத்ரியை நோக்கி நடந்து விடுவதுதான் மிக சுருக்கமான வழி என்றும் அரசர் குடமலை நாட்டு வழியாக போகக்கூடும் என்றும் சொன்னான். பரதகண்டம் எப்படி இருக்கும் என்பதையும் இளைஞர்களுக்கு விளக்கினான். நான் 100 மா நிலத்தோடு வாழ்ந்தவனடா, 4 வீடுகளுடையவன். எனக்கு தலைவனாக இருக்க வெகு சிலருக்கே தகுதி உண்டு. ஒரு உபசேனாதிபதியிடம் கட்டுப்பட்டு என்னால் இருக்க முடியாது என்று அவன் மறுத்து விடுவானாம்.
ஒழுக்கமாக இருக்கலாமே, ஏன் இப்படி குடித்துவிட்டு பாடுகிறீர்கள் என்று ஊர் மக்கள் கேட்டபோது, மிக உயர்ந்த மானமே போய்விட்ட பிறகு ஒழுக்கம் போனால் என்ன, இருந்தால் என்ன? மனைவியே என்னை வேண்டாம் என்று சொன்ன பிறகு, என் குழந்தைகளே என்னை புறக்கணித்த பிறகு நான் எப்படி வாழ வேண்டும் என்பதை யார் எனக்கு சொல்வது? நான் சேர்த்த பஞ்சம பெண் மிகவும் புத்திசாலி, உயர்ந்த லட்சியங்கள் கொண்டவள். நானும் அவளும் ஊர் விட்டு மேற்கே வெகு தூரம் போய் அங்குள்ள கடலில் மரக்கலம் ஏறி யவனர்கள் நாட்டுக்கு போய் யவனருடைய மதத்தை தழுவிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஏனெனில் யவனர்களிடம் ஜாதி வெறி இல்லை, கண்டபடி கடவுள் வழிபாடு இல்லை. ஆனால் என் ஊர் மக்கள், என் உறவினர்கள் பஞ்சம பெண்ணை சூழ்ந்து கொண்டு அவள் கையில் விஷப்பாத்திரம் கொடுத்து குடித்து தற்கொலை செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினார்கள், அடித்து துன்புறுத்தினார்கள். அவள் யவனருடைய கடவுள் பெயரை சொல்லி குடித்து இறந்து விட்டாள். அவள் இறந்த பிறகு ஒரு நாள் எனக்கு கனவு வந்தது. தற்கொலை செய்து கொண்டவர்கள் சிறிது காலம் பூமியில் பேயாய் அலைவார்களாம். பேயாய் அலையும் காலம் சில வருடங்கள் என்று அவள் எனக்கு சொன்னாள். அவள் நல்ல நிலைக்கு போகும் வரை நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதனாலேயே நான் இப்போதும் உயிரோடு இருக்கிறேன். இல்லையெனில் நானும் இறந்து போயிருப்பேன் என்று சொன்னான். வருத்தப்பட்டு பல இளைஞர்கள் அவனை அதிகம் ஆதரித்தார்கள். பல குடும்பங்களிலிருந்து அவனுக்கு உணவு கொண்டு போய் கொடுப்பார்கள். வீட்டில் ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு இருந்தால் அவன் குணப்படுத்துவான் என்று நம்பினார்கள். வீட்டிற்கு எதிரே குதிரையில் ஏறி நின்று கூரையில் பளிச்சென்று அம்பு செலுத்துவானாம். அம்பு செலுத்திய பிறகு அந்த வீட்டில் ஒரு கெடுதலும் நடக்காதாம். இதற்கு அந்த பஞ்சம பெண் காரணம் என்பானாம். அவன் யோகியா, மறவனா, குடிகாரனா, ஆச்சாரியனா என்று புரியாமல் ஒரு கலவையாக இருந்தான். பெரிய சிகையை குடுமி மாதிரி முடிந்து தலைப்பாகை ஏதும் இல்லாமல் ஒரு சிகப்பு நிற மலர் சொருகி கழுத்தில் பவள மாலை அணிந்து வெறும் மார்பும் இடுப்பில் சிறு வேட்டியும் அதன் மீது இறுக்கிய துண்டும் வெறும் காலும் மார்பில் குறுக்கே ஓடும் தோற்பட்டையும் அதில் தொங்கும் அம்புரா துணியும் இரும்பு பூண் போட்ட மூங்கில் வில்லும் வலது காலில் வெள்ளியிலால் ஆன வீரக்கழலும் தோளில் காட்டுவாசிகளால் குத்தப்பட்ட கேயூரம் போன்ற வடிவமைப்பும் நெஞ்சில் கிளிப்பச்சையும் குத்தி கம்பீரமாக நடந்து போனான். பின்னால் இளைஞர்கள் ஓடினார்கள். கூட்டம் அவர்களை தாண்டி காவிரி கரைக்கு ஓடியது. இவ்வளவு வேகமாக போய் என்ன செய்ய போகிறார்கள்? இங்கு அமர்ந்துதான் இருக்க போகிறார்கள். அரசர் உச்சி வெயில் தாழும்போதுதான் மறுபடியும் கிளம்புவார் என்று எல்லாம் தெரிந்தது போல பேசினான் காரி பெருங்கனை. காரி பெருங்கனை சொன்னது போல அரசர் மக்களிடம் விடை பெற்று கொண்டு நிதானமாக வந்தார். உச்சி பொழுதில் காவிரி ஆற்றங்கரையில் திருவையாறு தென்கரையில் உள்ள அரண்மனையில் யானையிலிருந்து இறங்கினார். கடைசி நேரத்து உத்தரவுகளை சேனாதிபதி உலகளந்த ராசராச மாராயனிடம் தெரிவித்தார்.
திருமந்திர ஓலை எழுதும் காராயில் எடுத்த பாதம் என்கின்ற அதிகாரியை அழைத்து கோலார் என்ற பகுதியில் அதிகாரியாக இருக்கும் ஈராயிரம் பல்லவரையருக்கும் விமலாதித்தனுக்கும் மேல்பாடி, நுளம்பம்பாடி, கங்கபாடி, பெரும்பானப்படி அதிகாரிகளுக்கும் ஓலை எழுதினார். எந்த தேதியில் எங்கு சந்திக்க வேண்டும், தாமதமானால் எவ்வளவு நாள் காத்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் விவரித்தார். ஓலை எடுத்து போகின்றவரை உற்று பார்த்து உடல் தடவி கொடுத்து வாழ்த்து சொல்லி அனுப்பினார். உணவு உட்கொண்டு விட்டு கண்கள் மூடி பஞ்சனையில் சாய்ந்தவாறு படுத்திருந்தார். பஞ்சவன் மாதேவி அருகே வந்து கால் பிடித்துவிட துவங்கினாள். காரி பெருங்கனை காவிரியின் தென்கரையில் நின்றபடி வடகரையிலுள்ள இடங்களை அம்பால் அடித்து தகர்த்து கொண்டிருந்தான். தென்கரையில் ஓடும் குதிரைகளை பார்த்து மிரண்டு கத்துகின்ற நாய்களை அவன் அம்பு அடித்து விரட்டியது. தென்கரையிலுள்ள இளைஞர்கள் பனை ஓலையில் வராக படம் எழுதி உயர தூக்கி பிடிக்க மேலை சாளுக்கிய சின்னமான அதை தென்கரையில் இருந்தபடியே 4 அம்புகளால் காரி பெருங்கனை சிதறடித்தான். கூட்டம் ஆரவாரித்தது. கோமாளியை சுற்றி மக்கள் இருப்பது போல அவனை சுற்றி எப்பொழுதும் ஆட்கள் இருந்தார்கள். ஓய்வில் இருந்த அரசர் எழுந்து நீராடி தலை துவட்டினார். அகிர்புகை புகப்பட்டது. திருநீறு தரித்து சந்தனம் தடவி உணவு உண்ண உட்கார்ந்தார். எப்பொழுதும் ஆழ்ந்த யோசனையிலேயே இருந்தார். திருவையாறு அதிகாரிகள் காத்திருப்பதாக சொல்லப்பட்டதும் அரசர் கூடத்துக்கு வந்து அமர்ந்தார். திருவையாறு அதிகாரிகள் வந்து நின்று வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அரசர் மெல்லிய புன் சிரிப்போடு அதை ஏற்றுக்கொண்டார். கீழே பொற்காசுகள் வைத்து நீட்டினார்கள். அதை தொட்டுவிட்டு திருப்பி கொடுத்தார். நாட்டின் நலப்பணிகளுக்காக இதை வைத்துக் கொள்ளுங்கள். காவிரி கரையில் கல்லாலான பாலம் கட்ட முடியுமா என்று யோசித்து வையுங்கள் என்றார். நீங்கள் திரும்பி வருவதற்குள் காவிரியில் நிச்சயமாக ஒரு தரைப்பாலம் இருக்கும் என்று அதிகாரிகள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அரசர் சந்தோஷமாகி விடை பெற்றார். வாசலுக்கு வந்தார். ஜனங்கள் பெரும் கூச்சல் போட்டு ஆரவாரித்தார்கள். அரசருடைய யானை வந்து நின்றது. அரசர் யானையை பின்னே போகச் சொல்லிவிட்டு குதிரையை கொண்டு வர சொன்னார். மக்கள் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். பஞ்சவன் மாதேவியை அருகே வர சொன்னார். நான் இவளையும் மேலை சாளுக்கியம் அழைத்து போகிறேன் என்று சைகையால் மக்களிடம் சொல்ல பஞ்சவன் மாதேவி மெல்லியதாக வெட்கப்பட்டாள். கூட்டம் மறுபடியும் ஆரவாரித்தது. அரசருக்கு அருகே பஞ்சவன் மாதேவியின் குதிரையும் வந்து நின்றது. சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் ஜனங்களை நோக்கி கை அசைத்துவிட்டு படிகளில் இறங்கி படிகளுக்கு அருகே நிற்க வைக்கப்பட்டிருந்த குதிரையில் தாவி ஏறினார். பஞ்சவன் மாதேவியும் சட்டென்று குதிரையில் ஏறினாள். குதிரைகள் இரண்டும் துள்ளி காவிரி கரை நோக்கி நடந்தன. ஜனங்கள் வழிவிட அரசர் கரை இறங்கினார். கரை ஈரமாக இருந்தது. குதிரையின் குளம்படிகள் மணலில் அழுத்தமாக பதிந்தன. மெய்க்காவல் வீரர்கள் ஜனங்களை இன்னும் விலக்கினார்கள்.
காரிப்பெருங்கனை சட்டென்று கூட்டத்தை சுற்றி ஆற்றில் இறங்கி நீரின் வழியே அரசரை நோக்கி நடந்தான். அவன் குடுமி இப்போது விரித்து வைக்கப்பட்டு அந்த நீண்ட முடியின் நுனி ஒரு மெல்லிய மூங்கிலில் பிணைக்கப்பட்டிருந்தது. மூங்கில் பிரம்பை அவன் இடது கையில் பிடித்திருந்தான். அவன் வலது கையில் கூர்மை தீட்டப்பட்ட பெரிய வாள் பளபளத்தது. அரசரை நோக்கி நகர்ந்தபோது மெய்க்காவல் வீரர்கள் அவனை தடுத்தார்கள். அவன் நவகண்டம் என்று உரக்க சொன்னான். அவர்கள் அவனை உற்று பார்த்துவிட்டு மெல்ல பின் வாங்கினார்கள். அவன் கணுக்கால் அளவுக்கு மெல்லியதாக நீர் தேங்கி சுழன்று நடு ஆற்றுக்கு நகர்கின்ற இடத்தில் நின்று கொண்டான். வாளை உயர்த்தி பிடித்து சோழம் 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 என்று கத்தினான். அவனுக்கும் சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவருக்கும் இடையே 4 குதிரை இடைவெளி இருந்தது. மூங்கிலை நீரில் அழுத்தி குத்தினான். அது முழங்கை ஆழத்திற்கு போய் சொருகிக் கொண்டது. மண்டியிட்டான். அவன் குடுமி இப்பொழுது உயர்த்தப்பட்டு அந்த மூங்கிலோடு நின்றது. அவன் மீண்டும் குனிந்தான். மூங்கில் வளைந்தது. இன்னும் குனிந்தான். மூங்கில் நன்கு வளைந்தது. இன்னும் குனிய அவன் மூக்கு நீரை தொட்டுக்கொண்டு நின்றது. மூங்கில் நன்றாக வளைந்து அவன் முடியை இறுக்க பிடித்து கொண்டிருந்தது. அவன் அந்த வளைவை பார்த்துவிட்டு நிமிர்ந்தான். அரசரை பார்த்து சிரித்தான். அரசர் வேண்டாம் வேண்டாம் என்று உரக்க கை நீட்டி தடுத்தார். பஞ்சவன் மாதேவி திகிலோடு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் வாளை உயர தூக்கி பிடித்தான். சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் மேலை சாளுக்கியத்திலிருந்து மறுபடியும் தஞ்சைக்கு வந்து பெருங்கோயில் கட்டி பெரும் புகழோடு வாழ்வதற்காகவும் சோழ தேசத்தின் கீர்த்திக்காகவும் இந்த காரி பெருங்கனை நவகண்டம் கொடுக்கிறான், நவகண்டம் கொடுக்கிறான், நவகண்டம் கொடுக்கிறான் என்று உரக்க சொல்லி குனிந்த முகம் நீரில் பட இருக்க அவன் வலக்கை சரக்கென்று வாளை எடுத்து வேகமாக சுழற்றி கழுத்தில் அடித்து கொண்டது. அந்த வெட்டு மிகச் சரியாக மிக பலமாக அவன் பின்னங்கழுத்தில் விழுந்தது. கழுத்து துண்டாயிற்று. மூங்கில் பளிச்சென்று குடுமியோடு அவன் தலையை பற்றி இழுத்து நிமிர்ந்து நாலாபுறமும் ஆடியது. எல்லா பக்கங்களிலும் இரத்தம் தெறித்தது. மக்கள் மீதும் தெறித்தது. ஒரே ஒரு பொட்டு இரத்தம் அரசரின் முகவாயில் விழுந்தது. சதையோடு கூடிய ஒரு சிறிய இரத்த பகுதி பஞ்சவன் மாதேவியின் வலது தோளில் வந்து விழுந்தது. பஞ்சவன் மாதேவி அலறினாள். மண்டியிட்டிருந்த அவன் உடல் அப்படியே நிற்க அவன் வலது கையிலிருந்த வாள் கீழே விழுந்தது. தலையில்லாத அவன் முண்டம் கை கூப்பி அரசரை பார்த்து நின்றது. தலை மூங்கிலில் ஆடிக்கொண்டிருந்தது. முண்டம் அப்படியே அரசரை பார்த்திருக்க சிறிது நேரம் பொறுத்து மெல்ல கிழக்கு பக்கமாக இடதுபுறம் சரிந்து விழுந்தது. காரி பெருங்கனைக்கு வீரர்களுக்கே உண்டான சொர்க்க வாசல் திறந்தது.
கூட்டம் அலறிற்று. மெய்க்காவல் படை வீரர்கள் வேல் ஊன்றி மண்டியிட்டார்கள். நிலம் தொட்டு நெற்றியில் வைத்து கொண்டார்கள். பல பெண்கள் மார்பில் அடித்து கொண்டு அழுதார்கள். ஆண்கள் வாயை பொத்தி கொண்டார்கள். இளைஞர்கள் திடுக்கிட்டு போய் நின்றிருந்தார்கள். அவன் தலை, அவன் உடம்பு நீரில் மெல்ல புரண்டு காவிரிக்கு உள்பக்கம் இழுத்து போகப்பட ஓடிப்போய் சில இளைஞர்கள் அதை தடுத்தார்கள். குருதி ஆற்றோடு கலந்து வெகு வேகமாக நடு மையத்துக்கு போய் மெல்லிய செந்நிறமாக மாறியது. அரசர் வலது கையை நெஞ்சில் வைத்துக்கொண்டு தலை குனிந்து நின்றிருந்தார். இப்படி நவகண்டம் கொடுப்பது அவருக்கு பிடிப்பதில்லை. ஆனால் இப்படி கொடுப்பது சோழ தேசத்தில் வழக்கம்தான். இது ஒரு நல்ல சகுனம்தான். ஆனால் இதற்காக ஒரு வீரன் பலியாக வேண்டுமா? அவர் வேதனைப்பட்டார். நிமிர்ந்து யாரது என்று கேட்டார். காரி பெருங்கனை பற்றி வேகமாக பலதும் சொன்னார்கள். இக்கரையில் பெருந்தூண் எழுப்பி அவனுடைய உருவம் பொறித்து அவன் நமக்காக நவகண்டம் கொடுத்ததை கல்லில் அடித்து வையுங்கள். நான் திரும்பி வரும்போது அதற்கு துங்கபத்ரா நதியால் அபிஷேகம் செய்கிறேன் என்றார். மெல்ல நகர்ந்து குதிரையோடு அவன் அருகே போனார். மூங்கில் கொம்பில் தொங்கிக் கொண்டிருந்த அவன் தலையை பற்றி எடுத்து பார்த்தார். முகத்தோடு முகம் வைத்து கொண்டார். பிறகு அதை விட்டுவிட்டு ஆற்றில் இறங்கி மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்தார். அவருடைய பெரும் படை ஆரவாரத்தோடு ஆற்றில் இறங்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.